சனி பகவானுடைய வாகனமாக சொல்லக்கூடிய காகம் இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் நம்முடைய வீடு தேடி வருவதாகவும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவளிப்பது ஏன்? அப்படி காகங்களுக்கு உணவு படைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? காகங்களுக்கு எப்படி நம்ம உணவு வைக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. தமிழ் மாசத்துல வரக்கூடிய எல்லா அமாவாசையும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மூன்று அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை இந்த மூன்று அமாவாசை நாட்களிலுமே நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களை வழிபட வேணுங்க. அவர்களுக்கு நம்ம திதி கொடுக்க வேணுங்க. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் கூட போயிடுங்க. பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காமல் போச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. அதனால தான் முன்னோர்களுக்கு நம்ம தவறாமல் திதி தர்ப்பணம் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் வருஷத்தில் வரக்கூடிய அமாவாசையில் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, இந்த மூணு முக்கியமான அமாவாசையில் ஏதோ ஒரு அமாவாசையிலையாவது நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தான தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மகாளய அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுத்து விட்டு காகங்களுக்கு நீங்கள் உணவு வைக்க வேணுங்க. உணவு வகைகளை நீங்கள் காகங்களுக்கு தனித்தனியாக வைக்காம ஒரே இலையில பாயாசம், வடை, அப்பளம் போன்ற அனைத்து உணவுகளையும் ஒன்றாக சேர்ந்து அதை நன்றாக பிசைந்து காகங்களுக்கு நீங்கள் வைக்க வேணுங்க. காகங்களுக்கு இவைகள் வைத்தாலும் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் இந்த உணவை சாப்பிடவும் செய்யுங்க. அதில் தவறு ஒன்று கிடையாதுங்க. நம்ம படைக்கக்கூடிய இந்த உணவை முன்னோர்கள் வடிவில் வந்து காகங்கள் சாப்பிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலமாக நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் விலகிவிடுங்க. முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த செய்வினை கோளாறுகள் நம்மை அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. தீராத கடன் பிரச்சனைகள் தீர்ந்து விடுங்க. குடும்ப பிரச்சனையும் தீர்ந்து விடும். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு முன்னோர்களை வழிபாடு செய்வதனால குழந்தை பாக்கியமானது விரைவில் கிடைக்குங்க. கல்யாண யோகம் கைகூடி வருங்க.
நம்ம இப்படி காகங்களுக்கு உணவு வைப்பதால யமன் மகிழ்ச்சி அடைவாராங்க. சனி பகவானின் வாகனமான காகம் யமலோக வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் அழைக்கப்படுதுங்க. யமனும் சனியும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதனால தான் நம்ம காக்கைக்கு உணவு வைப்பதால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம், மகிழ்ச்சி அடைவாங்களாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வழக்கமாகவே காகத்துக்கு சாதம் வைத்த பிறகுதாங்க அவங்க சாப்பிடக்கூடிய பழக்கம் வைத்திருப்பாங்க. அதுலேயும் முக்கியமான அமாவாசை நாட்களில் நம்ம காகத்துக்கு சாதம் வைப்பது பித்ரு சாபம், பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் தினமும் கூட காகத்துக்கு சாதம் வைக்கலாங்க. எப்போதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நம்ம மறந்து கூட செய்யக்கூடாதுங்க. நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நம்ம எப்பயுமே அசைவ உணவுகளை வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மீதமான உணவுகளை இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டை நம்ம காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இதனால் தோஷம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. குளிக்காமல் காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கக்கூடாதுங்க. உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்காக பித்ருக்களுக்கு நீங்கள் திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். ஆனாலும் கூட சில பேர் பார்த்தீங்கன்னா திதி கொடுக்காமலேயே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனாலும் கூட பரவாயில்லைங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களிலும் உங்களுடைய பித்ருக்களை நினைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேணுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காமல் போயிருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய வழக்கம் நம்முடைய வீட்டில் தாத்தாக்கோ பாட்டிக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ இல்லைன்னா நமக்கோ கூட இருக்கலாங்க. சில பேரையெல்லாம் பார்த்துருப்போம், காக்கைக்கு உணவு வைத்த பிறகு தாங்க அவங்க சாப்பிடுவாங்க. சில பேர் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே காகத்துக்கு சாதம் வைப்பாங்க. அப்படி வைக்கிற சாதத்தை காகம் சாப்பிடாமல் போயிருச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம் வாங்க. காகத்துக்கு சில பேர் சனிக்கிழமை நாளில் கட்டாயமாக சாப்பாடு வைத்து விட்டுத்தாங்க அவங்களே சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தினமுமே காகத்துக்கு சாதம் வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்து விட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குங்க. சில பேர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைத்து விட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் காக்கா என்று நம்ம அதை கூப்பிட்ட உடனேயே வந்து விடுங்க. தங்கள் கூட்டத்தோடு சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய தினசரி வீட்டுக்கு வரக்கூடிய உணவுக்காக காத்திருக்கக்கூடிய காகமும் கூட வந்து சாப்பிடுங்க.
ஆனால் இதுவே சில சமயத்தில் சாப்பாடு வைத்து விட்டு நம்ம எவ்வளவு தான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகங்கள் வருவதில்லை. அதுவே சில சமயத்தில் வருகிற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாமல் கூட போய்விடுங்க, இல்லைன்னா திரும்பி பார்க்காமல் கூட போய்விடுங்க. அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்காக நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா அதற்கு என்னதான் அர்த்தம்னு பார்க்கலாம் வாங்க. சாதாரணமாக நம்ம சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கக்கூடியவங்க காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதற்கு பிடிக்கவில்லை என்று அதை விட்டு விட்டு போயிடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பரிகாரத்துக்காகவும் பித்ருக்களுடைய, அதாவது நம்முடைய முன்னோர்களுக்காகவும் உணவு வைக்கக்கூடியவங்க அது சாப்பிடாமல் போயிருச்சுன்னா ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகி விடுங்க. எதனால் சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பம் நம்முடைய மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு விதமான பயமும் தொற்றிக்கொள்ளுங்க. அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் வந்து மீண்டும் சாப்பிடும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பித்ருக்களாக நீங்கள் நினைக்கக்கூடிய காகங்கள் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போயிருச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்க. அதனால கூட நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காமல் போயிருக்குங்க. உங்கள் மீது கோபமாக உங்களுடைய முன்னோர்கள் இருக்கலாம். மேலுமே உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. உங்களால் மற்ற அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய 3 அமாவாசை நாட்களில் மட்டுமாவது உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்களை நினைத்து நீங்கள் வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை முறையாக கொடுக்கலாங்க. அவர்களுடைய இறந்த தேதி தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த 3 அமாவாசையில் நீங்கள் ஏதாவது ஒரு அமாவாசையில் கூட நீங்கள் திதி கொடுக்கலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குலதெய்வம் எதுனே தெரியாமல் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் ரொம்ப ரொம்ப கொடுமையானதாகுங்க. அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வம் உங்களையும் மன்னிக்காதுங்க, மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லை. அதற்கு முதலில் நீங்கள் பரிகாரம் செய்ய வேணுங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு முறையாவது போயிட்டு வர வேணுங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். இதுவரைக்கும் உன்னை வந்து பார்க்காமல் இருந்த தவறை மன்னித்து விடு அப்படின்னு உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. இந்த பரிகாரத்தை எல்லாம் நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களான காகங்கள் சாதம் வைத்து பாருங்க, உடனே வந்து அந்த சாதத்தை சாப்பிட ஆரம்பிக்குங்க.
மேலுமே மகாளய அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபடலாங்க. அது தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை சொல்லி உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கருட புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி செய்யலாங்க. நம்முடைய பித்ருக்களுடைய ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நமக்கு துன்பத்தில் இருந்து விடுதலையும் தந்து காக்க வேணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாங்க. மேலுமே மகாளய அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் அவர்களுடைய ஆத்மாக்களுடன் நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அவர்கள் மன மகிழ்ச்சி அடைவாங்களாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.